ஆரம்பிக்கலாமா? தாம் தம் பெருமை அறியார் தூது வேந்தர்காய வேந்தர் ஊர்போல் தாந்தள் விரல் மென்கலை நன்மடவார் கூந்தல் கமழும் கூடலூரே. தாம் தம் பெருமை அறியார் தூது வேந்தர்காய வேந்தர் ஊர்போல் தாந்தள் விரல் மென்கலை நன்மடவார் கூந்தல் கமழும் கூடலூரே. செருந்தன் திமிரேறு அடைய பிள்ளை பெருந்தன் கோலம் பெற்றார் ஊர்போல் நருந்தன் தீந்தேன் உண்டவண்டு குறிஞ்சி பாடும் கூடலூரே. பிள்ளை உருவாய் தயிருண்டு அடியேன் உள்ளம் புகுந்த ஒருவர் ஊர் போல் கள்ளனாரை வயலுள் கயல் மீன் கொள்ளை கொள்ளும் கூடலூரே. கூற்றேர் உருவின் குரலாய் நிலம் நீர் ஏற்றான் எந்தை பெருமான் ஊர் போல் சேற்றேர் உழவர் கோதை பூதும் போல்தேன் உணரும் கூடலூரே. தொண்டர் பரவ சுடர் சென்று அணவ அண்டத்து அமரும் அடிகளூர் போல் வண்டல் அலைகுள் கெண்டை மிளிர கொண்டல் அதிரும் கூடலூரே. தக்கண் வேள்வி தகர்த்த தலைவன் துக்கம் துடைத்த துணைவரூர் போல் எக்கலிடு நுண்மணல் மேல் எங்கும் கொக்கின் பழம் வீழ் கூடலூரே. கருந்தன் கடலும் மலையும் உலகும் அருந்தும் அடிகள் அமரும் ஊர் போல் பெருந்தன் முல்லை பிள்ளை ஓடி குறுந்தந்தவழும் கூடலூரே. கலைவாழ் பிணையோடு அணையும் திருநீர்மலைவாழ் எந்தை மருவும் ஊர் போல் இலைதாழ் தெங்கின் மேல் நின்று இளநீர் குலைதாழ் கிடங்கின் கூடலூரே. பெருகு காதல் அடியேன் உள்ளம் உருகப் புகுந்த ஒருவர் ஊர் போல் அழகு கைத கெண்டை குருகென்று அஞ்சும் கூடலூரே. காவி பெருநீர் வண்டன் கண்ணன் பேவி திகழும் கூடலூர் மேல் கோவை தமிழால் கலியன் சொன்ன பாவை பாட பாவம் போமே. காவி பெருநீர் வண்டன் கண்ணன் மேவி திகழும் கூடலூர் மேல் கோவை தமிழால் கலியன் சொன்ன பாவை பாட பாவம் போமே. திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.